ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி முப்பத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி பதினாறு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். ஒவ்வொரு குழந்தைகளின் உள்ளத்தின் அன்பு அந்த நிலையானது அந்த ரூபத்தின் மூலமாக, அதாவது முகத்தின் மூலம் தென்படுகிறது. ஒவ்வொருவரும் விதவிதமான சம்பந்தத்தின் அன்போடு சந்தித்து கொண்டிருக்கிறாங்க, சந்தித்து கொண்டிருப்பாங்க. ஓம் சாந்தி. இந்த உயிரோட்டமுள்ள தீபங்களின் கூட்டத்தை பார்த்து பாப்தாதா மிகவும் சந்தோஷம் அடைகிறாங்க. எங்கெங்க இருந்தோ ஒவ்வொரு தீபங்களும் தீபராஜாவை சந்திப்பதற்கு வந்திருக்கிறாங்க. தீபராஜா எவ்வளவு பெரிய தீபங்களின் கூட்டத்தை பார்த்து குஷி அடைகிறாங்க. ஆஹா தீபமே ஆஹா! ஒவ்வொருவரையும் பார்த்து பார்த்து புன்முறுவல் அடைகிறாங்க. ஏன்னா இந்த சந்திப்பானது ஒருவருக்கொருவர் சந்திப்பது, மேலும் எவ்வளவு காலத்துக்கு பிறகு சந்திக்கிறோம். ஆகினால இந்த சந்திப்பானது, இந்த சந்திப்பிற்கு மிகவும் உயர்ந்த மதிப்பு இருக்குது. நாம் ஒருவருக்கொருவர் சந்திக்கிறோம், பேசுகிறோம், முரளி கேட்குறோம், சாப்பாடு சாப்பிட்றோம், ஆன்மீக உரையாடல் செய்கிறோம். ஆனால் இந்த சந்திப்பானது எவ்வளவு அன்பாக இருக்குது. ஏன்னா கூட்டத்தோடு நடந்தாலும் சுற்றினாலும் தீபராஜா மற்றும் தீபராஜானுடைய குழந்தைகள் இருவரும் ஒருவரை ஒருவர் சந்திப்பதாகும். குழந்தைகள் கூறுகின்றார்கள், பாபா ஓ பாபா. மேலும் கூறுகின்றார் பாபா கூறுகின்றார், ஆம் குழந்தாய், இனிமையான குழந்தாய், இன்று பாபா உங்களுக்காகவே வந்துள்ளார். ஆகையினால் இதனுடைய பெயரை தீபாவளி என்று வைத்திருக்கிறாங்க. தீபங்களை சந்திப்பதற்கு ஒவ்வொரு தீபத்தையும் நீங்கள் சமயம் எடுத்து மிகவும் கவனமாக உட்கார்ந்து பார்த்தீர்கள் என்றால் ஒவ்வொருடைய முகத்தின் வாயிலாகவும் எவ்வளவு இனிமையிலும் இனிமையான விஷயங்கள் மனதில் வருது. ஒவ்வொருவனுடைய முகமும் மனதின் அநேக விதமான விஷயங்களை இப்பொழுது இந்த சமயத்தில் மனதில் என்ன இருக்குதோ அது சிலருக்கு எழுதியது போல் தெரியுது. ஏன்னா பாபா எதிரில் காணப்படுறாங்க. அந்த சமயமானது மிகவும் குறைவாக கிடைக்குது. வெளிநாட்டவராக இருந்தாலும் சரி, இந்தியாவை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, ஆனால் பாபானுடைய மனதில் குழந்தைகள், குழந்தைகளுடைய மனதில் பாபா. இந்த சந்திப்பை மிகவும் அன்பான சொரூபத்தில் பார்க்கணும் அப்படின்னா மதுபனில் பாருங்க. இப்பொழுது ஒவ்வொருவனுடைய மனதில் யார் இருக்கிறாங்க? பாபானுடைய மனதில் குழந்தைகள், குழந்தைகளுடைய மனதில் பாபா. இது எவ்வளவு அழகான சந்திப்பு! பார்க்கும் பொழுது ஒவ்வொரு குழந்தையும் வாயால் தனக்குள்ளேயே என்ன விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்கிறாங்களோ அது பதிவாகி கொண்டிருக்குது. ஆனால் இப்பொழுது அவர்களுடைய முகத்தில் அந்த பதிவானது தெளிவான ரூபத்தில் வெளிவருது.
மேலும் சந்திப்பும் நடந்து கொண்டு இருக்குது. இப்பொழுது எல்லோரும் ஒருமித்து ஒரே நேரத்தில் இவ்வளவு பேரோடு சந்திப்பு நடந்துட்டுருக்குது. ஆனால் இந்த மனதனுடைய சந்திப்பு பாபா மற்றும் குழந்தைகளுடைய ரூபத்தில், துணைவரனுடைய ரூபத்தில், தோழன் தோழினுடைய ரூபத்தில் எவ்வளவு அன்பாக இருக்குது. உங்களுடைய பாடல் இருக்குது இல்லையா? நீங்கள் தான் தாயும் நீங்களே தந்தையுமாக எல்லாமே அனைத்தும். ஆகையினாலே நீங்கள் இங்கு வந்து பாருங்க, எந்த சமயத்தில் ஒவ்வொரு குழந்தைகளுடைய மனதில் இந்த நினைவினுடைய சொரூபம் வந்திருக்குது. நீங்கள் யோசிச்சு பாருங்க. எப்பொழுது ஒவ்வொருனுடைய முகத்தில் சந்திப்பின் ரூபம் வருதோ அப்பொழுது எவ்வளவு அன்பாக தென்படுது. எப்படி இருந்தாலும் ஒவ்வொருனுடைய மனதிலும் நடக்கும் பொழுதும் போகும் பொழுதும் வரும் பொழுதும் காரியங்கள் செய்து கொண்டிருக்கும் பொழுதும் மனதை கொள்ளை கொள்பவர் மனதில் தென்படுறார். ஆனால் இந்த சந்திப்பானது மிகவும் குறைந்த நேரத்துக்குத்தான் சந்திக்க முடியும். ஆனாலும் எவ்வளோ அன்பாக இருக்குது. ஒவ்வொருவனுடைய மனதிலும் விசேஷமாக இதுதான் இருக்குது. மேரா பாபா, ஆகா பாபா ஆகா. என்னுடைய ஒவ்வொரு குழந்தைக்கும் தன்னுடைய மனதில் இடத்தை ஒதுக்கிட்டாங்க. ஒவ்வொருவனுடைய மனதில் பாருங்க, இந்த மாதிரி மனதினுடைய வரைபடத்தை வரைபவராக இருந்தால் அதில் மிகுந்த அதிசயம் தென்படும். சிலர் எந்த ரூபத்தில் இருக்கிறாங்க, சிலர் வேறு ரூபத்தில், ஆனால் ஒருவரை மட்டும்தான் நினைவு செஞ்சிட்ருக்கிறாங்க. இந்த சபையானது சிறியதாக இருக்குது. ஆனால் இந்த சமயம் இங்கிருந்தாலும் சரி, சென்டர்களில் இருந்தாலும் சரி, அனைத்து குழந்தைகளுடைய மனதிலும் யார் தென்படுறாங்க? கூடுதலாக இப்பொழுது ஒவ்வொருவனுடைய முகத்தையும் போட்டோ எடுத்தால் எவ்வளோ சந்தோஷமான மனதாக இருக்கும். பாபா மற்றும் குழந்தைகளுடைய இந்த சந்திப்பானது மனதுக்கு ஆறுதலை தரக்கூடியதாக இருக்குது. யாரிடம் வேண்டுமானாலும் கேட்டால் உங்களுடைய மனதில் யார் இருக்கிறாங்க, என்ன கூறுவீங்க? என்னுடைய பாபா, இனிமையான பாபா, என்னுடைய மனதுக்கு அன்பானவர். மேலும் ஒவ்வொருனுடைய முகத்தையும் ஃபோட்டோ எடுத்தால் முகத்தில் வித்தியாசம் இருக்குது. ஒவ்வொருனுடைய மனதின் வார்த்தைகளின் வாயிலாக ஒவ்வொருனுடைய மனதும் சொல்லுது. அது என்ன சொல்லுது? அனைவருடைய பாவனையும் ஒன்றாகத்தான் இருக்குது. ஆனால் விதவிதமான வார்த்தைகளை கூறுகின்றன. அனைவரினுடைய உள்ளத்தின் வார்த்தையும் ஒன்றாகத்தான் இருக்குது. மனதின் ராஜா வந்து விட்டார். ஒவ்வொருவனுடைய மனதையும் பாருங்க. அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோகிராஃபர் இதுவரைக்கும் ஃபோட்டோ எடுக்கலை. ஆனால் பாபாவின் மனதில் ஒவ்வொரு குழந்தைகளும் எவ்வாறு மூழ்கி இருக்கிறாங்க, அந்த காட்சியை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பார்த்து கொண்டே இருப்பீங்க. ஏன்னா இந்த சமயம் மனதின் உள்ளே உள்ள வரைபடம் அனைவருக்கும் பிரத்யட்ச ரூபத்தில் இருக்குது. ஒவ்வொருவரும் அந்த ரூபத்தில் மனதில் இருக்கிறாங்க. அது பார்ப்பதற்கு தென்பட்டால் மிகவும் ஆச்சரியமடைவீங்க. சிலர் எந்த ரூபத்தில், சிலர் வேறு ரூபத்தில், எந்த சமயத்தில் விதவிதமான பாவனையில் சந்திப்பை நடந்துட்டுருக்கிறாங்க.
அது பார்ப்பதற்கு யோக்கியமாக இருக்குது. அங்குதான் ஒவ்வொரு குழந்தைகளுடைய ரூபத்தில் தென்படுது. இரண்டாவது தாய் தந்தையினுடைய ரூபத்தில், துணைவனுடைய ரூபத்தில், விதவிதமான ரூபத்தில். மேலும் ஒவ்வொருவரும் தன்னுடைய ரூபத்தின் போதையில் மிதந்துட்டு இருக்கிறாங்க. சிலர் என்னுடைய தந்தை அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வாறு இருந்தால் சிலர் என்னுடைய மனதின் மாலையாகும். விதவிதமான ரூபத்தில் விதவிதமான சம்பந்தத்தின் அன்பிற்கு பாத்திரமானவர்களாக இருக்கிறாங்க. அது ஒவ்வொருவருடைய முகத்திலும் பிரத்யட்சமாக தென்படுது. அப்படி இருந்தால் நீங்கள் சிந்தனை செஞ்சு பாருங்க. ஒவ்வொருவனுடைய மனதின் ஃபோட்டோவை வெளிப்படையாக பாப்தாதா பார்ப்பதனால எவ்வளோ நன்றாக இருக்குது. இந்த சாதாரண ரூபத்தில் இல்லை, ஆனால் இந்த சாதாரண ரூபத்திலும் மனதில் எந்த ரூபத்தில் நினைவு செஞ்சிட்ருக்கிறாங்க அந்த ரூபமானது தென்படுது. கூறுங்கள், எவ்வளோ நன்றாக இருக்கும். மனதினுடைய ஃபோட்டோ இந்த முகமானது தென்படுவதே கிடையாது. பாப்தாதா அவ்வப்பொழுது சாக்கார ரூபத்தில் வெளிப்படுறாங்க, வகுப்பிலும் தென்படுறாங்க. இருப்பதோ இப்பொழுது ஒவ்வொருவரும் சங்கமிக ரூபத்தில் அதில் தான் இருக்கீங்க. அதன் உள்ளே உள்ள ரூபத்தை பார்க்கணும் அப்படின்னா அதுவும் தெல்ல தெளிவாக தென்படுது. ஒவ்வொருவனுடைய மனதும் குஷிங்கிற ஊஞ்சலை ஆடிட்டு இருக்குது. பாப்தாதாவும் ஒவ்வொருவரையும் சாதாரண ரூபத்தில் பார்ப்பது கிடையாது. ஆனால் சம்பந்தத்தின் ரூபத்தில் பாபா மற்றும் குழந்தைகளின் ரூபத்தில் அந்த மாதிரி கிடையாது. வெளிப்பட்டால் சாதாரணமாகத்தான் தெரியும். ஆனால் மனதின் அன்பின் சொரூபமானது வெளிப்படுது. நீங்கள் பாருங்கள், அனைவருடைய மனதில் முழுமையிலும் முழுமையாக ஹால் நிரம்பி இருக்குது. இப்பொழுது இந்த சபையில் தென்பட்டு இருக்குது. பாப்தாதாவுக்கு எவ்வளவு அன்பு! ஒவ்வொருவருடைய மனதினுடைய ஆழமான ரூபத்தை பார்த்தால் ஒவ்வொருவரின் மீது அன்பு மற்றும் சிநேகம் வெளிப்படையாக தென்படுது. எந்த மூலையில் இருந்தாலும் இப்பொழுது மூளை என்பது கிடையாது. மேலும் நாம் எங்கிருந்தாலும் ஒவ்வொருவனுடைய முகமும் பாப்தாதாவுக்கு சமீபத்தில் தென்படுது. எந்த ஒரு பொருளையும் பெரிய ரூபத்தில் பார்க்கும் பொழுது மிகவும் நெருக்கத்திலும், இயற்கையான ரூபத்தில் பார்க்கும்பொழுது அதில் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. ஆகினால பாப்தாதா எப்பொழுதெல்லாம் வருகின்றாரோ உங்களுடைய அதே உண்மையான ரூபத்தை பார்க்கிறார். மேலும் மனதிலிருந்து என்ன வெளிப்படுகிறது? ஆஹா குழந்தாய் ஆஹா. சிறிது நேரம்தான் எதிரில் சந்திக்கிறோம். விஷயங்களை மனதின் மூலமாகத்தான் பேசிக்கொண்டிருக்கிறோம். மேலும் மனதினுடைய விஷயத்தை மனதிலேயே கூறுகின்றோம். எவ்வாறு நேர் எதிரில் பேசுகிறோமோ அவ்வாறு அந்த எதிரில் உள்ள அனுபவம் குஷியாக இருக்குது. மேலும் மனதில் அடக்குவதாகும். இந்த அனுபவம் எவ்வளவு மனதுக்கு மிகவும் பிடித்தமானதாக இருக்குது. சிலர் கடைசியில் இருந்தாலும் மனதினுடைய நினைவு எவ்வளவு யாருக்கு உறுதியாக இருக்குதோ அவர்கள் இந்த மாதிரி நான் பாபானுடைய துணையாக இருக்கிறேன் அப்படிங்கிற அந்த உணர்வோடு இருக்கிறாங்க. துணைவன் மற்றும் சாட்சியாக இந்த இரண்டு ரூபமும் தென்படுது.
ஒவ்வொருவருடைய மனதின் அனுபவமானது தனித்தனியானது. கூறுவது என்னவோ அனைவரும் பாபாவின் நினைவு மிகவும் நல்ல அனுபவமாகி கொண்டே இருக்குது. ஆனால் அனுபவத்தில் விதவிதமான ரூபம் இருக்குது. அனைவருடைய மனதில் கூட்டத்தின் சந்திப்பானது மிகவும் அன்பாக இருக்குது. ஏன்னா அதில் உண்மையான உணர்வு தென்படுது. பாபா மற்றும் குழந்தைகளுடைய சந்திப்பு மிகவும் அன்பானதாக இருக்குது. இங்குள்ள விதிப்படி கடைசியில் இருந்தாலும் சரி, ஆனாலும் அனைவரும் மனதில் இருக்கிறாங்க. மனதை கொள்ளை கொள்பவர் மற்றும் குழந்தைகளின் மனது. இந்த சந்திப்பானது எவ்வளவு அன்பாக இருக்குது. இப்பொழுது ஒவ்வொருவரும் எங்கே இருக்கீங்க? நாற்காலி மீதா? ஒவ்வொருவரும் தன்னுடைய அன்பின் நம்பர் படி அந்தந்த இடத்துல அமர்ந்திருக்கீங்க. கூறுங்க, எவ்வாறு இந்த சபை தென்பட்டு இருக்குது? ஒவ்வொருவனுடைய மனதின் சித்திரத்தில் எவ்வாறாக இருக்குது? இந்த சித்திரமானது ஒவ்வொருவனுடைய மனதின் சித்திரம் வெளிப்படையான ரூபத்தில் தென்படுது. அவ்வாறு இருந்தால் எவ்வளோ நல்ல சபையாக தென்படும். ஒவ்வொருவனுடைய மனதின் சித்திரம் இருக்குது. அனைவரின் முகமும் மிகவும் அழகானதாக, கருப்பு கருப்பாக அல்ல, சிநேகத்தில் மூழ்கி இருக்கிற அலங்காரத்தில் இருக்கிறாங்க. ஆகையினால் நீங்க சொல்லுங்க, இந்த சபையானது எவ்வாறு இருக்குது? இந்த சபையை பாபா மட்டும்தான் பார்க்க முடியும். ஒரு வினாடியில பாபாவின் முன்னால் எந்த ஒரு நிலை உள்ளதோ அதன் அடிப்படையில் அந்த ரூபமானது தென்படுது. மேலும் சபாவானது மிகவும் அழகானதாக காட்சியளிக்குது. சிலர் வெள்ளையாகவும் சிலர் கருப்பாகவும், ஆனால் பாபாவின் மீது அன்பில் மூழ்கிய சித்திரம்தான் தென்படுது. அன்பினுடைய சித்திரமானது முகத்திலேயே நீங்க பாருங்க. ஒவ்வொருவனுடைய முகமும் தற்போதைய சமயத்துல மனதினுடைய அன்பின் சொரூபம் வெளிப்படையாக தென்பட்டு இருக்கு. பாப்தாதா இதை பார்த்துட்டு இருக்கிறாங்க. சமயத்தின் அடிப்படையில் தாய்மார்களின் கூட்டம் கூட குறைவாக வருவது கிடையாது. அவர்கள் மேலும் அதிகமாக வர்றாங்க. கால் முட்டியில வலி இருந்தாலும் அவங்களுக்கு சிறப்பாக கால் போன்று கிடைக்கிறது. பாபாவுக்கு அந்த மாதிரி குழந்தைகளின் நடுவில் வருவது எவ்வளவு நன்றாக இருக்குது. ஆஹா, பக்தியில இவர்களை விதவிதமான ரூபத்தில் காண்பித்திருக்கிறாங்க. பாப்தாதா கூட இந்த நாள் எப்பொழுது வருதோ ஒவ்வொரு குழந்தையும் மிகவும் நன்றாக பார்க்கிறார். மேலும் குழந்தைகளும் அதே சிநேகத்தின் ரூபத்தில் தென்படுறாங்க. ஒவ்வொருவருடைய மனதிலும் ஆஹா பாபா ஆஹா, ஆஹா பாபா ஆஹா இந்த பாடல் கேட்குது. மேலும் பாபாவுக்கு குழந்தைகளின் விதவிதமான ரூபத்தினுடைய பாடலானது மிகவும் நன்றாக கேட்குது. சிலர் எவ்வாறு தென்படுறாங்க, சிலர் அவ்வாறு இல்லை, ஒரே மாதிரியான அன்பின் ரூபத்தில் தென்படுறாங்க. உங்களுடைய முகமானது சிறிது மாறுது, ஆனாலும் அதே முகம்தான். உள் அன்பானது அன்பின் சொரூபம், அது தென்படுது. குழந்தைகளுக்கு அதிகமாக கஷ்டம் ஏற்பட்டிருக்கும், ஆனாலும் மனதின் குஷியில் அது மேலும் தூரத்தில் இருந்தாலும் தனது அன்பினால் வந்துடுறாங்க.
அவர்களின் முகத்தை பார்த்து பாப்தாதா மனதோடு பேசுகிறாங்க. இப்பொழுது அவ்வளவு ஸ்பீக்கர் வைக்க முடியாது, மனதின் ஸ்பீக்கர் வைக்க முடியும். அனைவரும் சந்திக்கிறீங்கள் தானே? அனைவரும் சொல்கிறாங்க, என்ன நடந்தாலும் சரி சந்திக்கிறோம். உங்களுக்கு என்ன தோணுது? இதில் சந்தோஷம் தானே வருகிறதா? அனைவருக்கும் விருப்பம் இருக்குது, இன்னும் அதிக நேரம் வேண்டும். ஆனால் பாப்தாதா பார்க்குறாங்க. மேலும் நாடகப்படி இதுதான் நடக்கும். பாப்தாதா ஒவ்வொருவரையும் தன்னுடைய விருப்பத்துக்கு ஏற்ப, ஏனென்றால் விருப்பமானது இவ்வளவு பேர் நீங்கள் இருக்கிறீங்க, ஆனாலும் ஒவ்வொருவரின் விருப்பமானது அவரவர்களுடையது. ஆனால் அன்பினுடைய சந்திப்பு பத்து நிமிடம் ஆனாலும் அது பத்து நிமிடமாக தெரிவது கிடையாது. ஒரு கணக்குப்படி பார்த்தால் குறைவாகத்தான் தெரியுது, மற்றொரு கணக்குப்படி அதிகமாக இருக்குது. பாப்தாதாவும் ஒவ்வொரு குழந்தையும் பார்த்து சந்தோஷம் அடைகிறாங்க. பாருங்க, எங்கோ ஏதோ மூலையில் அமர்ந்திருக்கிறாங்க, ஆனால் இவ்வளவு நேரம் சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. வெளிமுகமாக கிடையாது, மனதின் மூலமாக. ஏனென்றால் வேறு எதுவும் நடக்க முடியாது. மிகவும் முயற்சி செஞ்சு பார்ப்போம். ஒவ்வொருவருடைய விருப்பமும் இருக்குது. கொஞ்ச நேரம் எங்களுக்கு கிடைக்கட்டும் அப்படின்னு விருப்பமானது அதிகரித்து கொண்டே தான் செல்லும். இதை பாப்தாதாவும் தெரிஞ்சிருக்கிறாரு. ஆனால் இல்லை என்றாலும் அதையும் விரும்புகிறாங்க. இல்லை என்றாலும் சரி என்று கூற முடியும். உங்களுக்கு கஷ்டம் ஏற்படுவதில்லை தானே? வெயிலின் அந்த நாள் வந்து கோடைக்காலம் வருவது செல்வது என்றாலே ஒரு துளி நீர் வருவது போல சூடாக வரும். பின்னர் அனைத்தும் சேர்ந்து வரும் சாதனை கூட தன்னுடையதாக மாற்றலாம். ஆனால் கலியுகமாக இருக்குது. கலியுகத்தில் அனைத்து சாதனங்களும் கிடைக்கிது. கலியுகத்தில் அனைத்து சாதனங்களும் கிடைப்பது என்பது அசம்பவம். ஆம், நாம் சம்பன்னம் ஆகிவிட்டால் முடிவும் வந்துவிடும். ஆனால் அந்த ஒரு நிமிடத்தின் சந்திப்பில் மிகுந்த அன்பு நிறைந்திருக்குது. மேலும் பாபா கூட ஒரு நாளில் இத்தனை குழந்தைகளையும் சந்திச்சிடுறாங்க. ஆகினால பாபாவுக்கும் நன்றாக இருக்குது. பாப்தாதாவினுடைய சந்திப்பு இல்லை என்பதை விட இது நல்லது. ஏனென்றால் இதை விட கூடுதலாக இருந்தால் பின்னர் எப்படி கிடைக்கிறதோ தூரத்தில் இருந்து தான் சந்திக்க முடியும். பாபாவுக்கு குழந்தைகள் அன்பானவர்கள் தானே. ஒருவரே இவ்வளவு பேரையும் சந்திக்கணும். அனைவரையும் சந்திப்பதற்கான அன்பான நேரம். ஆனாலும் சந்திப்பு தானே. பெயர் என்ன வைக்கணும்? பாபாவை சந்தித்துட்டு வர்றோம். எவ்வாறு சந்தித்தாலும் எப்படி சந்தித்தாலும் பாப்தாதா கூட புரிஞ்சிருக்கிறாங்க. தற்பொழுதைய காலத்தில் கோடைக்காலம், குளிர்காலம் இவைகளை எவ்வாறு நாம் எதிர்கொள்கின்றோமோ அதே மாதிரி இது எவ்வாறு நடந்துகிட்டு இருக்குதோ அதே மாதிரி அதிகரிக்கும். மேலும் நடந்தும் கொண்டிருக்கும். முதல்ல இந்த சபையும் கூட மிகவும் பெரியதாக இருந்தது. இப்போது சாதாரணமாக தோன்றுகிறது. ஒரே சபையில் எவ்வளவு இடத்தை சார்ந்தவங்க தங்களுடைய ஸ்தானத்தில் இருந்து சந்திக்கிறாங்க. தங்களுடைய ஸ்தானத்திலிருந்து ஒரே இடத்துல சேர்ந்துட்டாங்க. ஆனாலும் முயற்சி செய்கிறாங்க. எவ்வளோ நேரம் இங்கு பாபாவுக்கு எதிரில் அமர்ந்திருக்கின்றோம். ஒன்றாக ஒவ்வொருவரும் தங்களது ஸ்தானத்தில் இருக்கிறாங்க. திறந்த வெளி மைதானத்தில் வருவது பாபாவுக்கு பிடித்தமானதாக இருக்குது. ஆனால் திறந்த வெளி மைதானத்தில் கேட்பது, புரிந்து கொள்வது கொஞ்சம் கடினமாக இருக்கும். இப்பொழுது இந்த நேரமானது மிகவும் நெருக்கத்தில் வந்துட்டுருக்குது முடிவை நோக்கி. ஆனாலும் சந்திப்பானது நடந்து விடுகிறது. எவ்வளோ தூரம், எவ்வளோ அதிக தூரத்தில் இருந்து சந்திக்கிறாங்க. மேலும் பாபாவுக்கும் நன்றாக இருக்குது. ஆனால் தைரியத்தின் காரணமாக எவ்வாறு நமக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அதன்படி நடக்கணும். குழந்தைகள் எப்பொழுது கொஞ்சம் குழப்பத்தில் வராங்களோ அப்போது பாபாவினுடைய மனதில் வருது. ஆனால் பாபா மற்றும் குழந்தைகளுடைய சந்திப்பு இது ஒருபொழுதும் விடுபடாது. ஆகையினால யாரெல்லாமே இப்பொழுது வந்திருக்கிறீங்களோ, சிலருக்கு கஷ்டம் ஏற்பட்டிருக்கும், ஏற்படாமலும் இருக்கலாம். நல்ல இடம் கிடைச்சிருக்கும், அல்லது கொஞ்சம் கஷ்டம் ஏற்பட்டிருக்கும். ஆனாலும் பாப்தாதா அனைவரையும் சந்திக்கிறாங்க. கஷ்டம் ஏற்பட்டிருந்தாலும் அதற்கு வசதிகள் கண்டிப்பாக செய்து கொடுக்கப்படும். ஒவ்வொருவரும் புரிந்து கொண்டிருக்கிறாங்க. நாங்களும் சந்தித்து வந்திருக்கிறோம். வசதியை பார்த்தால் கொஞ்சம் சேவையை இன்னும் அதிகரிக்கணும். நிமித்தமாக இருக்கிற ஆத்மாக்கள் அவர்களுடைய சேவையை செய்து இதை அதிகரிக்கணும். ஆனால் அதற்கு தைரியசாலியானவர்கள் வேண்டும். இல்லை என்றால் கொஞ்சம் நான்கு ஆறு போலீஸ் வந்தாலே அடுத்த நாள் அனைவரும் பயந்துடுவாங்க. ஆகையினால அந்த மாதிரி குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடாது. அரசாங்கமும் கோபம் கொள்ளக்கூடாது. ஆனாலும் பின்னர் நடக்கும். ஆனால் அந்த மாதிரி கிடையாது. சுகத்தினுடைய சாதனமும் இருக்குது. மேலும் நீங்கள் இந்த வகையில் சந்திப்பது மிகவும் நல்லது. யார் இதை புரிந்து கொண்டிருக்கிறாங்க? எவ்வாறு இப்பொழுது நடந்து கொண்டு இருக்குது? இது கூட நல்லது தான். அவர்கள் கையை உயர்த்துங்க. அனைவரும் கையை உயர்த்தினாங்க. நீங்கள் நினைக்கிறீங்க மேலும் நன்றாக இருக்கணும். ஆனால் அனைத்தையும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. எங்களை பாருங்க, தாதி எவ்வளோ வயதானவர்கள், இவர்களை போன்று வயதானவர்கள் இருக்கிறாங்க. ஏனென்றால் இன்றைய சபாவில் அந்த மாதிரி வயதானவர்கள் தென்படுறாங்க. உங்களுக்கு பிடித்தமானதாக இருக்குது தானே? இல்லை என்றால் பிடித்தமாகத்தான் இருக்கணும். யாரும் விரும்பலை, ஆனாலும் செய்ய வேண்டியதாக இருக்குது. மேலும் பாப்தாதாவும் புரிஞ்சிருக்கிறாங்க. தன்னுடைய ராஜ்யம் எப்பொழுது வருமோ அப்பொழுது அவ்வளவு சாதனங்கள் இருக்கும். நாம் அதை உபயோகிக்க முடியாது, அந்த அளவு சாதனங்கள் இருக்கும். ஆனால் எப்பொழுது இருக்க வேண்டுமோ அப்பொழுது ஒவ்வொருவரும் நினைக்கிறாங்க, இது இருந்தால் நல்லது, இந்த வசதி இருந்தால் மிக நல்லது. மேலும் பாப்தாதாவோட குழந்தைகள் சந்திக்கும் பொழுது ஒவ்வொருவரை சந்திப்பது என்பது மிகவும் கடினம். ஆனால் அனைவரிடமிருந்தும் திஷ்டி எடுப்பது, கொடுப்பது இது கூட நன்றாக இருக்குது. எவ்வளோ பெரிய ஹால் உங்களுக்கு கிடைச்சிருக்கு, பாபாவும் கிடைச்சிருக்காங்க தானே. ஆனால் கொஞ்சம் வெப்பத்தை தாங்க வேண்டியதாக இருக்குது, அல்லது கேட்பதில் கொஞ்சம் குறைவாக இருக்குது. இதெல்லாம் நடக்கும். ஆனாலும் இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகி கொண்டிருக்கிறாங்க. மேலும் செய்வாங்க. ஆனால் பாபா மற்றும் குழந்தைகளுடைய சந்திப்பு என்பது ஏற்படும். அல்லது யாராவது இந்த மாதிரி நினைக்கிறார்களா, இதை விட சந்திக்காமல் இருப்பது மேல் என்று? இல்லை. பாபாவுக்கு கூட நினைவு வருது குழந்தைகளை பற்றி. பாபாவுக்கு குழந்தைகளை பற்றி நினைவு இல்லை என்பது கிடையாது. பாபாவுக்கும் நினைவு வருது. நீண்ட நாட்கள் ஆயிடுச்சு குழந்தைகளை சந்திக்கல அப்படின்னு. ஆனால் பார்க்க வேண்டியதாக இருக்குது. எப்பொழுதெல்லாம் குழந்தைகளை சந்திக்கிறாரோ அது மிகவும் பிரியமானதாக இருக்குது. கொஞ்சம் வெப்பம், கொஞ்சம் வேர்வை சிந்த வேண்டியதாக இருக்குது. ஆனாலும் பாபாவுக்கு முன்னால் அது ஒன்றும் இல்லை. பக்தியில் என்னவெல்லாம் செஞ்சிருக்கீங்க, இது ஞானம். இங்கே உங்களுக்கு ஓய்வு கிடைக்குது இல்லையா? அனைவரும் நன்றாகத்தானே உட்கார்ந்திருக்கீங்க. ஓய்வாக படுக்கலை அப்படின்னாலும் நல்ல முறையில் அமர்ந்திருக்கீங்க இல்லையா? மேலும் இந்த மாதிரி தான் இருக்கணும். இல்லை என்றால் படுப்பதற்கு கூறினால் பாதி பேர் பரந்தாமம் சென்று விடுவார்கள், அதாவது தூங்கி விடுவார்கள். பாப்தாதா எப்பொழுதெல்லாம் வரவேண்டியதாக இருக்குதோ அதிகமான விஷயங்கள் எதிரில் தெரியுது. இதெல்லாம் நடக்கத்தான் செய்யும். இயற்கை கூட நமக்கு நன்றாக ஒத்துழைக்குது. எங்கு பஸ் நிலையம் இருக்குமோ அங்கு பஸ் நிலையம் உருவாகிட்டு இருக்குது. எங்கெங்கெல்லாம் கடினமாக இருக்குதோ அதை முயற்சி செய்து சரி செய்துடுவாங்க. மனதினுடைய அன்பு வேண்டும். மற்றும் சிறிது நேரம் பஸ் நிலையத்தில் இருக்கணும். வந்தாலும் தூரத்தில் இருக்கணும். எவ்வாறு இப்பொழுது கடைசியில் அமர்ந்திருக்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன பார்க்க முடியும்? ஆனாலும் அனைவரும் டிராமாவின் அடிப்படையில் சந்திச்சிட்டு இருக்கிறாங்க. மேலும் சந்தித்து கொண்டே இருப்பாங்க. விருப்பம் தானே? இவ்வளோ பேர் உட்கார்ந்துருக்கீங்களோ அப்படிதான் இருக்கணும். விருப்பம் தானே? இதன் மீது யோசித்து பாருங்க. இவர்கள் கொடியை அசைக்கிறாங்க. ஏனென்றால் இவர்கள் வருவதற்கும் போவதற்கும் கொஞ்சம் கஷ்டம் இருந்திருக்கும். ஆனாலும் மனது பெரியதாக இருக்குது. எவ்வளவு ஏழையோ அவ்வளோ மனது பெரியதாக இருக்குது. நல்லது. இப்பொழுது இந்த ஒரு முடிவுக்கும் வர வேண்டியதாக இருக்குது. சேவையினுடைய வாய்ப்பு உத்தரப்பிரதேசம், பனாரஸ், மத்திய நேபாளம் பதிமூணாயிரம் பேர் உத்தரப்பிரதேசத்திலிருந்து வந்திருக்கிறாங்க. மொத்தமாக இருபத்தி ஏழு ஆயிரம் பேர் வந்திருக்கிறாங்க. இதில் கூடுதலாக யூபி வந்திருக்கிறாங்க. இங்கிருந்து பார்க்கும்பொழுது மிகவும் நன்றாக இருக்குது. எங்களுக்கு மிகவும் முயற்சி செய்ய வேண்டியதாக இருக்குது. ஆனால் நீங்கள் சுகமாக வந்தடைந்துட்டீங்க. நாங்கள் இருக்கும்போது ஸ்கூட்டர் கூட கிடைக்காது. இவை அனைத்தும் மெது மெதுவாக வந்தது. அனைவரும் குஷியாக இருக்கீங்க இல்லையா? குஷி இருக்கிறதா? குஷியாக சந்திக்கிறீங்க இல்லையா? குஷியாக சந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. அடுத்ததாக இரட்டை வெளிநாட்டினரை பாப்தாதா சந்திக்கிறாங்க. ஐம்பது நாடுகளில் இருந்து தொள்ளாயிரம் பேர் வந்திருக்கிறாங்க. கஷ்டம் இருந்திருக்கும். நாங்கள் முதன் முதல்ல ஆரம்பிக்கும் பொழுது எவ்வாறு நிலை இருந்திருக்கும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொண்டிருக்கிறாங்க. இது அனைவருக்கும் பிடிச்சிருக்கு தானே? இது இவ்வாறு நடப்பது அனைவருக்கும் பிடித்தமானதாக இருக்குதா? நல்லது. அனைவரும் புத்திசாலியானவர்கள் தான், புரிந்து கொள்ள முடியும். கூற வேண்டிய அவசியம் இல்லை. எவ்வாறு சமயமானது விலை மதிக்க முடியாததாக மாறிடுச்சோ அதே அடிப்படையில் வசதியும் செய்ய வேண்டியதாக இருக்குது. கவனம் இருக்குது. எவ்வளோ சகஜமாக மாற்ற வேண்டுமோ அவ்வளவு செய்யணும். ஆனால் சில சில காரணங்களினால் பணத்தை அதிகரிக்க வேண்டியதாக உள்ளது. ஆனாலும் பாபா நம்முடன் இருக்கின்றார். நமக்கு உதவியானதை அரசாங்கமும் செய்கின்றது. நல்லது தானே? உங்களுக்கு விருப்பம் தானே? சாதாரணமாக சந்திக்கிறீங்க, மேலும் சந்தித்து கொண்டே இருப்பீங்க. வீட்டிற்கு சென்றுவிட்டால் சாப்பிடுவது, குளிப்பது, துவைப்பது இதற்கு நேரம் கிடைக்கும். பாக்கி வேறு ஏதாவது சௌகரியம் வேண்டும் என்றால் உங்களுடைய கருத்துக்களை கூறலாம். ஏன் முடியாது, ஏன் நடக்கவில்லை, அதில் நீங்கள் தீவிரமாக இருக்கக்கூடாது. எவ்வளவு முடியுமோ அவ்வளவு உங்களது விஷயங்களை ஏற்றுக்கொள்வோம். தாதிகளோடு அவ்யக்த பாப்தாதா சந்திக்கிறாங்க. அனைவரும் பாபாவிடம் சொல்கிறாங்க, பாபா அந்த மாதிரி சகஜமாக மாற்றிடுங்க, யாருக்கும் கடினம் என்பதே இருக்கக்கூடாதுன்னு. அனைவருக்கும் பாபா சொல்கிறாங்க, ஆகிவிடும். தாதி ஜானகியை தன் பக்கத்தில் அமர வைக்கின்றார். நீங்கள் ஒருவர் வசதியாக அமர்ந்தீர் என்றால் அனைவரும் அமர்வது போல்தான். நிகழ்ச்சிகளை நீங்கள் தான் உருவாக்குகின்றீர்கள். நீங்கள் எஜமானர்கள். மோகினி சகோதரிக்கு எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாள். மோகினி சகோதரி பாப்தாதாவுக்கு மாலை அணிவித்தார். பாப்தாதாவும் மோகினி சகோதரிக்கு மாலை அணிவித்தார். என்னவெல்லாம் உருவாகி கொண்டிருக்குதோ அவை அனைத்தும் பொதுவில் உபயோகித்து கொண்டிருக்கிறாங்க. யாரும் குறை கூறலை இல்லையா? சிறிது சிறிதாக இருக்கின்ற கஷ்டங்களும் அது முடிஞ்சிடும். கவனம் வைக்கணும். மூன்று மூத்த சகோதரர்களும் பாப்தாதாவுக்கு பூங்கொத்து கொடுத்தாங்க. அனைவரும் நலம்தானே? எவ்வாறு மீட்டிங் செய்து கொண்டு வந்திருக்கிறாங்களோ அவ்வாறே கொஞ்சம் கொஞ்சமாக தெல்ல தெளிவாக ஆகிக்கொண்டே இருக்கும். பூனாவின் ஜெகதம்பா பவன் பிளானை பாப்தாதாவுக்கு காண்பிக்கிறாங்க. பிரிஜ்மோகன் சகோதரர் ஒரு சீடி வெளியிட்டார். இஷு சகோதரியுடன் பாப்தாதா சந்திக்கிறாங்க. உடல்நிலை சரியாக இருக்குது தானே? எஸ்டிஎம் மற்றும் எஸ்பியோடு பாப்தாதா சந்திக்கிறாங்க. இப்போது சந்திச்சிட்டிங்க இல்லையா? மிகவும் நன்றாக சகயோகம் செய்கிறாங்க. தேசத்தினுடைய காரியங்கள் தானே அனைவருக்கும் செய்யணும். தேசத்தினுடைய வேலை பிரம்மா குமாரிகளுக்காக தனிப்பட்டதாக செய்யலை. நல்லது. இப்பொழுது அனைவரும் சந்திச்சிட்டாங்க. மேலும் சந்திப்பு நடந்து கொண்டே இருக்கும். எவ்வாறு நிகழ்ச்சிகள் நடக்கிறதோ அவ்வாறே நடக்கும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.